இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ் தமிழ் சின்னத்திரையில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிற தொலைக்காட்சிகளில் ஒன்று. சன், விஜய் டிவிகளுக்கு நிகராக ஜீ தமிழ்லையும் தங்களோட டிஆர்பியை உயர்த்திக்கிட்டே தான் வராங்க. தற்பொழுது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற ஒரு தொடரோட முக்கிய நாயகன் சீரியல்ல இருந்து விலகியிருக்காரு. சமீபத்தில் தொடங்கப்பட்ட மனசெல்லாம் தொடரில் அருள் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் ஜெயபாலா. இவரோட நடிப்புக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வந்தது. இந்த நிலையில நடிகர் ஜெயபாலா தொடர்ல இருந்து விலகிறதா தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில போட்டிருக்காரு. இவரோட இந்த முடிவுக்கு ரசிகர்கள் பலரும் தங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.